என் அன்பான சாய் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். சாயண்ணா, ஜனவரி 26 நீங்கள் எந்த வீடியோவும் போடலையே சாயண்ணா, நிறைய பேர் எனக்கு கேள்வி கேட்டீங்க. கண்டிப்பாக அதுக்கு ஒரு காரணம் இருக்குது சாய்ராம். நாங்கள் வியாழக்கிழமை பூஜை முடிச்சுட்டு வெள்ளிக்கிழமை நம்ம சென்னைக்கு நான் வந்துட்டேன். சென்னைக்கு வந்துட்டு காரணம் என்ன, இங்கே எப்பயுமே குடியரசு தினத்தன்னைக்கு இங்கே இருக்கிற இளைஞர்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு விளையாட்டு போட்டி மாதிரி வைப்பாங்க. விளையாட்டு போட்டி வச்சு கேரம் போட்டி, கபடி போட்டி, உரி அடிக்கல் இப்படி எல்லாமே வைப்பாங்க. பெண்களுக்கான எல்லா போட்டியும் வச்சு அது அடுத்த வாரம் பரிசு கொடுக்குற மாதிரி வைப்பாங்க. அதில் என்னை கூப்பிட்டு இருந்தாங்க. அதனால் நான் வந்து அந்த விளையாட்டு போட்டியை எல்லார் கூடயும் நம்ம கலந்துக்கலாம்னு சொல்லி நானும் வந்திருந்தேன். அந்த விளையாட்டு போட்டியில் நாம் இருந்ததுனால தான் காலையில் வீடியோ போட முடியல. அதனால தான் 26 எந்த வீடியோவும் போட முடியல. அதுக்கு காரணம் என்னென்னா, இந்த விளையாட்டு போட்டியில் என்னுடைய மகனும் வருஷம் வருஷம் பங்கேற்பார். அந்த நினைப்பாக தான் நான் வந்திருந்தேன். அதை உங்களுக்கு நான் தனியாக வீடியோவே போடுறேன். நான் என்னென்ன விளையாட்டு போட்டி வச்சோம், இந்த விளையாட்டு போட்டியில் பங்கு பெற்றவர்களுக்கு நாங்கள் பரிசு கொடுக்கலான்னு இருக்கிறேன். நம்மளுடைய பிரகா ஃபவுண்டேஷன் சார்பாக சில பரிசுகள் நான் குழந்தைங்களுக்கு கொடுக்கலான்னு இருக்கிறேன். அதுக்கு முதல்ல நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இந்த பதிவு எதுக்குன்னா, கடவுள் மேலே நம்பிக்கை இல்லாதவர்களும் பார்க்கலாம். ஏன்னா கடவுள் மேலே நம்பிக்கை இல்லாதவர்கள் இல்லை பாபா மேலே நம்பிக்கை இல்லாதவர்களை தயவு செஞ்சு இந்த வீடியோ முழுமையாக பாருங்கள். காரணம் என்னென்னா, பாபா எவ்வளோ பெரிய மிராக்கள் செய்கிறார் என்பதை நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும் என்பதற்காக தான். இந்த வியாழக்கிழமை ஆரத்தியை லைவ் யார் ஃபுல்லாக பார்த்தாங்கன்னு தெரில, பார்த்தவங்களுக்கு தெரியும் பாபா அவ்வளோ அழகான ஒரு அற்புதத்தை செஞ்சார் நம்ம துவாரகமாயில். இப்போ இந்த வீடியோ ஒன்று பக்கத்தில் ஒரு வீடியோ வரும் பாருங்கள். உண்மையிலே சாய்ராம் பாபா எப்படி இப்படி இருக்கிறான்னு தெரியல. பாபாவுக்கு அபிஷேகம் ஆரம்பிக்கிறோம். அபிஷேகம் ஆரம்பிக்கும் போது அப்பா அந்த ஆட்சியில் ஒரு பூ வைக்கிறோம். அபிஷேகத்துக்கு முன்னாடியே நாங்கள் வச்சாச்சு, அது லைவில் போடணும். நான் லைவ் ஆரம்பிக்கும் போது வந்து அபிஷேகம் ஆரம்பிக்கும் போது தான் நான் லைவ் போட்டது. ஆனால் அந்த பூ நம்ம கடைசியாக என் மனைவி பேசுவாங்க, நம்ம துவாரகமாயில் உக்காந்துருக்கிறோம் கூட்டு பிரார்த்தனைக்கு அப்பா மகிழ்ச்சியாக ஏற்றுக்கிறார் சொல்லும் போது தான் அந்த ஆட்சி மேலேருந்து இருக்கிற பூ ஒன்று விழும். அந்த பூ, அதாவது சொல்லுவாங்களே, அந்த ஆட்சிக்கு மிகப்பெரிய வைப்ரேஷன் இருக்குது. நான் பல முறை சொல்லியிருக்கிறேன். அந்த ஆட்சியை நீங்கள் உத்து பார்த்தீங்கன்னா பாபாவோட முகமும் எப்பயுமே தெரியும். அவ்வளோ பெரிய வைப்ரேஷன் இருக்கிற அந்த பாபா அந்த பூ அந்த நேரத்தில் கரெக்டாக போட்டு கிட்டத்தட்ட 2 மணி நேரம் கழித்து அந்த பூ விழுது. அதேமாரி அப்பா மாலையில் ஆரத்தி காட்டும் போதே மாலையில் இருக்கிற ஒரு பூ மட்டும் கீழே விழும். அந்த 2 வீடியோ பாருங்களேன். பாபாவை நம்பாதவங்க கூட இந்த வீடியோவை பார்த்தீங்கன்னா நம்புவீங்க. பாபாவுக்கு இருக்கிற அவ்வளோ பெரிய சக்தி, குரு, இது எல்லாத்துக்குமே காரணம் என்னென்னா, நாம் எல்லாருமே அப்பா முன்னாடி உட்காந்து மனசார பிரார்த்தனை பண்ணுறோம். உண்மையிலே பெரிய பிரார்த்தனை பண்ணுறோம். அதே போல் வருகின்ற வியாழக்கிழமை மிக சிறப்பான ஒரு கூட்டு பிரார்த்தனை வச்சுருக்கிறோம். எதுக்கு கூட்டு பிரார்த்தனைனா, இந்த தேர்வு எழுதும் மாணவ செல்வங்களுக்கு அவர்கள் எல்லாரும் வெற்றி பெறணும், அவங்க இந்த தேர்வு பயம் நீங்கன்னு சொல்கிறதுக்காக வச்சுருக்கிறோம். இந்த மாணவ செல்வங்கள் அந்த தேர்வு எழுதும்போது எந்த பயமும் இல்லாமல் நிறைய மார்க் வெற்றி பெறணும்னு சொல்லி நாம் எல்லாருமே அந்த ஒரு பிரார்த்தனை வச்சுருக்கிறோம். அந்த பிரார்த்தனையில் நீங்கள் எல்லாரும் கலந்துக்கணும். கண்டிப்பாக பாபாவோட ஆசீர்வாதத்தோடு நீங்கள் எல்லாரும் உங்கள் பையனோட பேரோ மகனோட பேரோ பெண் பிள்ளையோட பேரோ இருந்தால் அனுப்பி வைங்க. நாம் அடுத்த வாரம் வியாழக்கிழமை நடக்கிற சிறப்பு கூட்டு பிரார்த்தனையில் நாம் அவங்களுடைய பேரை எழுதி வச்சுட்டு மிக சிறப்பாக எல்லாரும் வெற்றி பெறணும்னு சொல்லி எல்லாரும் சேர்ந்து கூட்டு பிரார்த்தனை பண்ண போகிறோம். அதே மாதிரி அந்த கூட்டு பிரார்த்தனையில் வந்து கலந்துக்கிற எல்லா குழந்தைங்களுக்கும் பேனா, பென்சில், அந்த தேர்வுக்கு தேவையான எல்லாத்தையும் கொடுக்கலான்னு ஒரு முயற்சி எடுத்துருக்கிறோம் கண்டிப்பாக. ஏன்னா நாம் ஏதோ வந்தோம் கூடணும்னு போகக்கூடாது. உண்மையிலேயே நாம் வந்ததுக்கு இந்த வர குழந்தைங்களுக்கு நாம் ஒரு கிஃப்ட்டு கொடுக்குறோன்னு இருக்கிறோம். அதேமாதிரி இங்கே ஸ்போர்ட்ஸில் வெற்றி பெற்ற குழந்தைங்களுக்கும் நாம் ஒரு பரிசு கொடுக்கலான்னு இருக்கிறோம். இது எல்லாமே நம்மளுடைய பிரகா ஃபவுண்டேஷன் சார்பாக தான் செய்ய போகிறோம். ஏன்னா பிரகா ஃபவுண்டேஷன் படிப்பு சம்மந்தப்பட்டதுக்கும் இந்த ஸ்போர்ட்ஸ் அந்த விளையாட்டுக்கு சம்மந்தப்பட்டதுக்கும் நம்மளால் முடிஞ்ச சின்ன உதவி அதை பண்ண போகிறோம். நீங்கள் யாராவது இதில் என்னால் முடிஞ்ச உதவி செய்கிறேன்னா நம்மளுடைய பிரகா ஃபவுண்டேஷன் கீழே அந்த ஸ்க்ரீனில் தெரியும், அதில் உங்களால் முடிஞ்சது அனுப்பலாம். சாராம் பாபாவோட ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக கிடைக்கும். நீங்கள் எல்லாருமே உங்களுடைய மகன் மகளோட பேரை அனுப்பி வைங்க. அவங்க எல்லாம் தேர்வில் வெற்றி பெறணும்னு பாருங்கள். இந்த வீடியோ கண்டிப்பாக முழுமையாக பாருங்கள். அந்த ஆரத்தியோட லைவ்னா நான் என் கமெண்ட் பாக்ஸில் முதல் கமெண்ட்டாக என்னுடைய கமெண்ட் இருக்கும், அதில் பின் பண்ணி வைக்கிறேன் அந்த லிங்க், அதையே நீங்கள் போய் பாருங்கள். ஃபுல் வீடியோ பார்க்கலாம். அதை பார்த்த ஃபுல் வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் ஆரம்பித்ததுலேருந்து கடைசியாக முடிகிற வரைக்கும் பாபா செய்த லீலைகள். இன்னொரு விஷயத்தையும் செஞ்சார், அதை நான் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். பார்த்தீங்கன்னா மெய் செலுத்து போயிடுங்க. பாபா எந்த உருவத்தில் நமக்கு நேரடியாகவே வந்து காட்சி கொடுத்தாருன்னு. ஓம் சாய்ராம்.